நாம் எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அதில் நமக்கு ஒரு பயம் இருக்கணும். என்னென்னா, இந்த செயலை சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும் என்கிற பயம் இருக்க வேண்டும். ஏன்னா அது சிறப்பாக நடக்குமா அல்லது அந்த செயல் சிறப்பாக முடியுமா அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. எதிர்காலத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். அதாவது அந்த செயல் எதிர்காலங்கிறது அடுத்த நிமிடம் தான், அடுத்த நொடி, அடுத்த நொடி, அடுத்த நிமிடம், அடுத்த மணி நேரம், அடுத்த நாள், அதுதான் எதிர்காலம். அதனால் அடுத்த நிமிடம் அடுத்த நொடி என்ன நடக்கும்னே சொல்ல முடியாது. அடுத்த நிமிடத்தில் எந்த தடை வேணாலும் வரலாம். நாம் ஒரு செயலை செஞ்சிகிட்ருப்போம். அந்த செயலுக்கு நாம் எதிர்பார்க்கவே மாட்டோம், ஒரு தடை வந்துடும். ஏதாவது ஒரு வகையில் அந்த செயலுக்கு வந்து மிகப்பெரிய தடைகள் வந்துவிடும். அதனால் நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் இதை நான் செஞ்சு முடிச்சிருவேன், முடித்து காட்டுறேன், இந்த மாதிரி ஒரு ஒரு எண்ணம் வந்து இருக்கக்கூடாது, பேசக்கூடாது. அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. அந்த செயல் முடிகிறதுக்கு முன்னாடியே அந்த மாதிரி பேசக்கூடாது. அது என்னாகும் அப்படின்னா, அந்த ஒரு நம்ம ஒரு செயல் சிறப்பாக இருக்கிறதுக்கு இன்னொரு விஷயம் என்ன தேவைப்படுதுன்னா, ஒரு பயத்தோடு அந்த செய்யணும். அந்த செயலை சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும் என்கிற பயத்தோட ஒரு ஒரு ரொம்ப கவனமாக, அப்போ தான் அந்த கவனமே வரும். அந்த செயல் சிறப்பாக நடந்து முடியணுங்கிறதுட்டு ஒரு தவம் கிடக்கிற மாதிரி வேண்டுதல். அது அந்த பயம்தான் வேண்டுதல். சிறப்பாக அதுக்காக கடவுளே இந்த அப்படின்னு சொல்லலை நான், அப்படின்னு நான் சொல்ல. உண்மையான வேண்டுதல் என்னென்னா அந்த பயம்தான். அந்த ஒரு செயல் சிறப்பாக நடந்து முடிய வேண்டும், அது வரைக்கும் நம்மக்கிட்ட ஒரு பயம் இருக்கும், பதட்டம் இருக்கும். அப்பாடா இந்த வேலை முடிஞ்சிருச்சியா, இது நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். நாம் வந்து எதிர்பார்க்காத அந்த செயல் நடந்து முடிஞ்சாலே அதுவே நமது எதிர்பார்ப்பை மீறிய செயலாக இருக்கலாம். அந்த அளவுக்கு அப்பாடா எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடந்த செயல் நடந்து முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பயம் இருக்கணும். எப்போவுமே வந்து எந்த செயலையும் நடக்கிறதுக்கு முன்னாடி நாளைக்கு நான் அதை செஞ்சு முடிச்சிருவேன், நாளை கழிச்சு அந்த செயலை செஞ்சு முடிச்சிருவேன், இந்த வேலையை நான் எப்படி முடிக்கிறேன் பாரு, இந்த மாதிரி பேசாமல் நினைக்காம இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த பயத்தை வந்து நம்ம வச்சுக்க முடியும். ஒரு வேலையை செய்து முடிப்பதற்கு நமக்கு துணை எதுன்னா அந்த பயம்தான். பயம்தான் நமக்கு ஒரு கவனத்தை கொடுக்கும். அந்த செயலுக்கு எந்த தடைகளும் வராதபடிக்கு நாம் வந்து ஒரு பாதுகாப்போடு அந்த செயலை செய்து முடிப்போம். அதனால் அந்த பயம் என்பது ரொம்ப முக்கியம். ஒரு செயலை செய்து முடிப்பதற்கு நமக்கு ஒரு பயம் இருக்கணும். ஆனால் பெரியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சின்னவங்க கிட்ட இதை நான் எப்படி செஞ்சு காட்டுறேன் பாரு அப்படி சொல்லுவாங்க பெரியவங்க. ஏன்னா சின்னவங்களோட உதவியோட சின்னவங்கள வந்து வழி நடத்துவாங்க, சிறியவர்களை வழி நடத்துவார்கள் பெரியவர்கள். அப்போ சிறியவர்களுக்கு அந்த நம்பிக்கையை ஊட்டுவார்கள். இந்த வேலையை நான் எப்படி முடிச்சு காட்டுறேன் பாரு, பொறுமையாக பாரு, எப்படி வருதுன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க வந்து சிறியவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டுவார்கள். அது வந்து தன்னடக்கமின்மை அப்படின்னு எடுத்துக்கூடாது. பெரியவங்க அப்படி தான் வந்து இந்த ஒரு செயலை எப்படி நான் செஞ்சு உனக்கு காட்டுறேன் பாரு. ஆனால் சிறியவர்கள் அவருக்கு கீழே இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பயபக்தியோடு வேலை பார்க்கணும். இந்த வேலை எப்படி முடியுமோ, அப்போது இவர் முடிச்சு காட்டுறாருன்ற அவர் மேலே நம்பிக்கை வச்சு, அந்த பெரியவர் மேலே நம்பிக்கை வச்சு அந்த வேலையை அவர் செய்வார். செஞ்சு கடைசியில் பார்த்தா அந்த செயல் சிறப்பாக நடந்து முடியும் போது அந்த செயல் நடப்பதற்கு அந்த பெரியவர் தான் காரணம், அவர் ஊட்டிய நம்பிக்கை தான் காரணம், எப்படி சொல்வதைப் போல சொன்னதைப் போல அவர் செய்து காட்டிவிட்டார் என்று அந்த சிறியவர் வந்து பெரியவர் மேலே ஒரு அபார வியப்பு ஏற்படும். பெண்கள் அப்படி தான். பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட அப்படி தான் சொல்லுவாங்க, ஒரு பயப்படாத, நான் இதை எப்படி முடிச்சு காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நம்பிக்கையை அவங்க கொடுப்பாங்க. ஆண்கள் வந்து பயந்துக்கிட்டே இருப்பான், அந்த வேலை எப்படி முடியுதோ அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு வேலை ஒரு செயல் வந்து எப்படி முடியுதோ அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே இருக்கும்போது பெண்கள் வந்து ஆண்களுக்கு நம்பிக்கை ஊட்டுவாங்க. பெண்கள்னால் பெரியவர்கள் அப்படின்னு போது சிறியவர்களான ஆண்களுக்கு, குழந்தைகளான ஆண்களுக்கு பெண்கள் ஒரு நம்பிக்கை ஊட்டுவாங்க. இது பாரு நான் எப்படி செஞ்சு காட்டுறேன் பாரு, எப்படி முடிச்சு காட்டுறேன் பாரு, பொறுமையாக ஏன் பதட்டப்படுற, அதான் நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் வந்து ஆண்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டுவார்கள், ஒரு தைரியத்தை ஊட்டுவார்கள். அப்போ அந்த செயல் அவர்கள் சொன்னது போல் நடத்தி காட்டிடுவாங்க. நடத்தி காட்டினோடனே ஆண்களுக்கு வியப்பாக இருக்கும். பெரியவர்களான அந்த பெண்கள் மீது வியப்பாக இருக்கும், அல்லது பெரியவர்கள் மீது சிறியவர்களுக்கு வியப்பு இருக்கும். பெண்கள்லேயும் பெரியவர்கள் சிறியவர்கள் இருக்காங்க. அது பொதுவாக நீங்கள் யாரெல்லாம் பெரியவங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் அவங்கக்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு செயலை கற்றுக்கிறீங்க, தொழிலை கற்றுக்கிறீங்க அப்படின்னா அவங்க அப்படி தான் உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுவாங்க. அவங்க அப்போ நீங்கள் ஒரு தனித்து நின்று ஒரு செயலை செய்யும்போது எப்போவும் உங்களுக்கு ஒரு பயம் இருக்கணும், இந்த செயலை நம்ம எப்படி முடிப்போம். அதுவே இன்னொருத்தரை வச்சுக்கிட்டு நம்ம ஒருத்தரோட உதவியை ஒருத்தரை வழி நடத்திக்கிட்டு ஒரு வேலையை முடிக்கும்போது அந்த தலைமையில் இருக்கிறவங்க அந்த நம்பிக்கையை தனக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும். இந்த செயலை சிறப்பாக நடக்கும், கவலைப்படாத, சிறப்பாக செஞ்சு முடிப்போம், நாம் செஞ்சு காட்டுறோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையை தனக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும். கொடுக்கிறவர்களாக இருப்பவர்கள் தான் தலைமை, அந்த தலைமை பண்பில் உரிய இருப்பதற்கான ஒரு தகுதி என்பது நம்ம புரிஞ்சுக்கணும். பெண்களுடைய இயல்பு வந்து பிறவி இயல்பு வந்து தலைமை பண்பு. ஆண்களுடைய இயல்பு என்பது தலைமைக்கு உதவியாக இருக்கக்கூடிய பண்பு. பெண்கள்னால் நம்பிக்கைன்னு சொல்லலாம். இப்போ ஆண்கள்னால் அவன் வந்து எப்பவும் பயந்துட்டு இருப்பான், பெண்கள்னால் தைரியமாக இருப்பாங்க. ஆண் வந்து பயந்துகிட்டே இருப்பான். ஆண்களுக்கு நம்பிக்கை தருகிறவர்களாக பெண்கள் இருப்பார்கள். பெண்களுடைய பண்பு, இயல்பு பண்பு என்பது தலைமை பண்பு. அதனால தான் அவங்கள வந்து பெரியவங்களாக பார்க்குறான். ஆண் வந்து ஏன் பெரியவங்களாக பார்க்குறான்னா தலைமை பண்பு, வழி நடத்துகிற பண்பு. ஒரு சிறந்த இன்றைக்கி பிறந்த ஒரு வயசான அந்த பெண் குழந்தைகளை கூட அந்த தலைமை பண்பை நீங்கள் பார்க்கலாம். ஒரு பெண் குழந்தை வந்து பிறவியிலேயே எப்படி தலைமை பண்போடு வளர்கிறாங்க. தன்னை பெற்றெடுத்த அம்மாவை அப்பாவை வாடி போடின்னு தான் கூப்பிடுவாங்க. அதான் பெண்களுடைய இயல்பு. அம்மா அப்பாங்கிறது, அம்மாங்கிறது யாருன்னா அந்த குழந்தை பிறக்கும் போதே அம்மாவாக தான் பிறக்கிறா. நீ ஒரு பெண்ணாக இருக்கிற அப்படின்னா, நீ ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுக்கிறன்னா நீ வந்து குழந்தைய பெற்றெடுக்கல, அம்மாவை பெற்றெடுக்கிற அப்படின்னு அர்த்தம். அப்புறம் வந்து நீ வந்து குழந்தையாயிடுவ. நீ பெண் குழந்தையை பெற்றெடுத்தா நீ வந்து குழந்தையாயிடுவ. நீ பெற்றெடுத்த அந்த பெண் குழந்தை வந்து அம்மாவாக மாறிடுவாங்க. அந்த அளவுக்கு அம்மான்னா யாருன்னா தலைவர், தலைமை பண்பு உடையவர் அப்படின்னு அர்த்தம். அப்பான்னா யாருன்னா தலைமை பண்பு, குடும்பத்தின் தலைமை பண்பு உடையவரான அந்த அம்மாவுக்கு உதவியாக இருக்கக்கூடியவர் தான் அப்பா. அதனால் தலைமை பண்பு, அம்மா தான் குடும்பத்தின் தலைவர். அப்பான்னா தலைமை பண்புக்கு உதவியாக, தலைமை பண்பு, தலைமை பதவியை ஏற்கக்கூடிய, ஏற்று குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய அம்மாவுக்கு உதவியாக இருக்கக்கூடியவர், காவலாக இருக்கக்கூடியவர்.
அப்படி உதவியாளர், அவ்வளோதான். குடும்பத்தின் தலைவர் கிடையாது. அது வந்து இயற்கை, இது வந்து இயற்கை விதிமுறை. ஆனால் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் செயற்கையான விதிமுறையை அடிப்படையாக கொண்டு செயல்படுகிறது. அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் அப்பா தான் தலைவர், அம்மா வந்து அப்பாவுக்கு உதவியாளராக இருக்கணும். ஆனால் அம்மா வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் குடும்பத்தின் தலைவராக இருக்க முடியாது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயற்கையாக இருக்கிறதால அப்பா தான் குடும்பத்தின் தலைவர், அப்பாவின் உதவியாளர் தான் அம்மா.